Hello guys, very good evening all. நான் தான் உங்கள் Sathya vlogs. இன்றைக்கி நம்ம ட்ராவல் vlog சீரீஸில் திருவண்ணாமலை கிரிவலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் எடுக்கிறது வந்து நம்ம செங்கல்பட்டு டோல்கேட்டு. கேமராவில் மவுண்ட் பண்ணி த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு போக போக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன் கைஸ். கைஸ் ஃபைனலி கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ தான் நடப்பயணம் ஸ்டார்ட் பண்ணுறோம். கிரிவலம் இதான் தெரியுது பார்த்தீங்களா, கோபுரம் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே எல்லோரும் கற்பூரம் ஏற்றிட்டு கிரிவலத்தை இங்கேருந்து தான் தொடங்குறாங்க. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். பட் போன வாட்டி எடுத்து நான் அதில் ஆட் பண்ணுறேன். திருவண்ணாமலை கிரிவலம் மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் காய்ஸ். ஒரு மலையை சுற்றி வரணும். ஸோ போகிற எல்லா எல்லா சுற்றி வந்து நிறைய சாமி ப்ளஸ் வந்து நிறைய வந்து வேண்டுதல் வச்சுருக்காங்க. எல்லோரும் ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாயன்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஸோ கடவுளை வந்து வணங்கிட்டு நம்ம கிரிவலத்தை நடந்துகிட்ருக்கோம். நம்ம இருந்துகிட்ருக்கோம். காய்ஸ் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வேண்டுதல் வச்சு வீடு கட்டி கல்லில் வீடு கட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது கீழே தான் சாமி பாதம் ஒன்று இருக்குது. அதில் எல்லோரும் வணங்கிட்டு விழுந்து கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க.
கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மூக்குப்பொடி சித்தர் அவருடைய ஆலயம். இது வந்து பார்த்திங்கன்னா மூக்குப்பொடி சித்தர் வந்து அவர் ஜீவ சமாதி ஆகிட்டார். அவரோட சமாதி தான் உங்கள் ஃபோட்டோ முன்னாடி இருக்குது. நீங்கள் அந்த இடம் தான் பார்த்துட்ருக்கீங்க. கைஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா நடந்து பாதி தூரம் போயிட்டுருக்கோம், முடிக்க போகிறோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலியாக தான் இருக்கும். இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் கே கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடம் தான் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இந்த இடம் கொஞ்சம் கைஸ், இப்போ நீங்கள் நிலாவை வந்து பௌர்ணமியில் மலைக்கு மேலே ஃபுல்லாக வந்து கைஸ், இங்கே நிறைய மான் கூட்டம் கைஸ்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பௌர்ணமி மலைக்கு மேலே வந்திருக்கு.
இங்கே வர பக்தர்கள் தர்பூசணி பழத்தை உணவாக தராங்க. ஸோ அதை தான் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. இருட்டில் கொஞ்சம் தெரியாது, வீடியோ கரெக்டாக கிளியராக தெரியாது மானை. ஸோ இதோடு நம்ம கிரிவலம் வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. ஸோ என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.